தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா தெள்ளார் ஊராட்சி ஒன்றியம் பாசாரி ஊராட்சியில் விலாங்காடு போகிற ரூட்டில், விலாங்காடு பொன்னூர் போகிற ரூட்டில் பாசாரி ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு பஸ் ரூட்டு சைட்டுங்க. இது தெள்ளார் டு தேசூர் போகிற தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து நமக்கு ஒரு 200 மீட்ரு உட்புறமாக சைட் இருக்குதுங்க. ஊருக்கு அருகாமையில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம சைட்டை ஒட்டி வீடுங்கள்லாம் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு ஒரு தரமான சைட்டு. ஒரு ஏக்கர் புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு 200 அடி வருதுங்க. ஒரு அருமையான சைட்டு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ஒரு ஏக்கருங்க இது. ஒரு சென்டின் விலை 26,000 ரூபாய் சொல்கிறாரு. இது ஒரு ட்ரை லேண்ட் தான் இது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே தண்ணீர் பிரச்சனைகள்லாம் கிடையாதுங்க. நம்ம லேண்டை ஒட்டி விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அருகாமையிலே வீடுங்கள்லாம் இருக்குது. நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்லேயும் வீடுங்க இருக்குது. பஸ் ஸ்டாப் ஒட்டி தான் சைட் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் சைட்டு வருது. பாசாரை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 26,000 ரூபாய் சொல்கிறாரு. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம சைட்லேருந்து தெள்ளார் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் வரும். வந்தவாசி 15 கிலோமீட்டர் வரும். திண்டிவனம் ஒரு 35 கிலோமீட்டர் வரும். பாண்டிச்சேரி 50 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 120 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு 60 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. பாசாரை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. பஸ் ரூட் சைட்டு. ஒரு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 26,000 ரூபாய் சொல்கிறாங்க. நம்ம தெள்ளார் டு தேசூர் போகிற அந்த மெயின் ரோடு பஸ் ஸ்டாப்பில் 200 மீட்ரு தாங்க. அருகாமையிலே சைட் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்டின் விலை 26,000 ரூபாய். மொத்தம் ஒரு ஏக்கருங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்டி இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோக்கள்லாம் நோட்டிஃபிகேஷனில் வந்துனே இருக்கும். இது ஒரு ஏக்கருங்க. இது ஒரு சென்டின் விலை 26,000 ரூபாங்க. விலை விவரங்களை நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் 200 அடி வருதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.